வணக்கம். நம்ம இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிலவு பூமியிலிருந்து விலகி போயிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த ஆராய்ச்சியாளர்களை இப்ப சொல்றாங்க. நமக்கு இதை கேட்கிறப்ப என்னடா இது அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா இருந்தாலும் நம்ம கவிஞர்கள் பாடலாசிரியர்கள் இது வந்து ஒரு வருத்தமா இருக்கு. பல நெடுங்காலமா நம்ம இந்த நிலவை வச்சு தானே கவிதைகள் எழுதிக்கிட்டு இருந்தோம். அதை உத்து பார்த்தா, டெலஸ்கோப் வழியா உத்து பார்த்தா கோரமான ஒரு முகமா இருந்தாலும் தூரத்துல இருந்து நம்ம எல்லாரும் பார்த்து அழகான முகம்னு தானே நமக்கு வர்ணிச்சு எழுதிட்டு இருந்தோம். இப்படிப்பட்ட நிலா தூரமா போயிருச்சு அப்படின்னா நம்மளோட தொழில் பாதிக்கப்பட்டாது அப்படின்னு சொல்லி பல கவிஞர்கள் நினைக்க மாட்டாங்க. நானா சொல்லிட்டு இருக்கிறேன், அப்படியெல்லாம் வந்து நம்ம சொல்லக்கூடாது. அப்ப இப்படிப்பட்ட நிலா வந்து பாத்தீங்கன்னா நிறைய நம்ம வாழ்க்கை சம்பவங்கள்ல இடம்பெற்றிருக்கு. பூமிக்கு ஒரு துணைக்கோளாதான் அது இருந்துச்சு. ஆனா நம்ம மனிதர்கள் வந்து பகுத்தறிவு மூலமா அந்த துணைக்கோளை வச்சு நிறைய விதமான கதைகள், கற்பனைகள் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சொன்னாங்க. ஆஹ் நாசாவில இருந்து நிறைய விஞ்ஞானிகள் அங்க போய் இறங்கி சம்பவத்தை பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஏன்டா போலன்னு கேட்டா அது நான் காரணம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒண்ணு சொல்லி மழுப்புறாங்க. நிறைய பேர் அதையுமே வந்து பொய் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிலவை பத்தின ஏக ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இதே வியாழன்ல இருக்க ஒரு நிலவுக்கு, வியாழன்ல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் அறுபத்தி மூணு நிலவுகளுக்கு மேல இருக்குங்கிறாங்க, தொண்ணூறுங்கிறாங்க, ஆளாளுக்கு ஒரு கணக்கு சொல்றாங்க. அப்படி அங்க இருக்கக்கூடிய நிலவுகளுக்கு எந்த நிலவுகளுக்குமே கிடைக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை, ஒரு வரம்னே சொல்லலாம் நம்ம நிலாவுக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது பூமியை சுற்றக்கூடிய துணைக்கோள் அப்படிங்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய நிறைய கவிஞர்கள் வந்து அந்த நிலாவை பயன்படுத்தி நிறைய கவிதைகள் எழுதிட்டு இருக்காங்க. அதற்கான காப்பிரைட்ஸ் கூட நிலா வந்து கேட்கறது கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய நிலா வந்து தூரமா போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது தூரமா போறத நீ எப்ப பார்த்த, எப்படி பார்த்த, எங்க பார்த்த அப்படிங்கிற மாதிரிதான் நீங்க கேள்வி கேட்கறதுல இருந்து நாம அந்த விஷயத்த விரிவா சொல்ல வேண்டியது இருக்கு. அப்ப ஆரம்பத்துல நிறைய விண்கலங்களை நிலாவுல வந்து தரையிறங்க வச்சிருக்காங்க. ரஷ்யாவோட விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமா இருந்தாலும் சரி, நாசாவோட விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமா இருந்தாலும் சரி, என்ன பண்றாங்க, விண்வெளிக்கு அந்த நிலாவுல போய் நிறைய விண்கலங்களை இறக்குறாங்க. அப்படி இறக்குற அந்த விண்கலங்கள்ல இவங்க என்ன பண்றாங்க, ரெட்ரோ ரிஃப்ளெக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கண்ணாடியை வச்சுட்டு வந்ததா சொல்றாங்க. இவங்க எதுக்குப்பா அங்க போய் கண்ணாடியை வச்சுட்டு வந்தாங்க? வீட்டுக்கு முன்னாடி கண்ணாடியை வச்சாவது ஆஹ் அது வந்து திருஷ்டியா இருக்கும். அங்க போய் கண்ணாடி வச்சுட்டு வந்தா என்னப்பா திருஷ்டி அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். அதுக்கு ஒரு சிலர் என்ன பதில் சொல்றாங்க, அங்க போய் திருஷ்டியை வச்சுட்டு வந்தா பூமிக்கே திருஷ்டி கழிந்த மாதிரி இருக்குமாப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் சில்லியான கொஸ்டின்லாம் நம்ம இப்ப தேவையெல்லாம் பேச வேண்டியதில்லை. நேரா மேட்டருக்கு வரலாம்.
அப்ப அங்க போய் அந்த ரெட்ரோ ரிஃப்ளெக்டரை வைக்கிறாங்க. இங்க இருந்து என்ன பண்றாங்க, லேசர் லைட்டை அந்த கரெக்டா அந்த கண்ணாடியில படுற மாதிரி அடிக்கிறாங்க. அப்படி அடிக்கிறப்ப அதோட பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி திரும்பி வருது பாத்தீங்களா. இந்த நேரம் இது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி இது எவ்வளவு தூரம் இருக்கும், இந்த நிலாவுக்கும் பூமிக்குமான தூரம் என்ன அப்படிங்கிறத இவங்க கால்குலேட் பண்றாங்க. அப்படி கால்குலேட் பண்றப்ப இவங்களுக்கு என்ன தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகபட்சமான தொலைவு நாலு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. குறைந்தபட்சமான தொலைவு தொலைவு மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தொலைவு, சாரி அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தொலைவு அப்படிங்கிறது தெரிய வருது. அப்ப இடைப்பட்ட தொலைவு வந்து கொஞ்சமா கூட குறைய இருந்துகிட்டு இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட தொலைவில் இருக்கக்கூடிய இந்த நிலா அதிகபட்ச தொலைவு என்பது கொஞ்சம் கொஞ்சமா ஜாஸ்தியாகிட்டே போய்கிட்டு இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க, ஆண்டுதோறும் அந்த ரிஃப்ளெக்டரை வந்து சோதிச்சு சோதிச்சு பார்த்து நோட் பண்ணி நோட் பண்ணி எழுதி வச்சுட்டே இருக்காங்க. இன்னைக்கு என்ன தூரத்துல இருந்துச்சு, இன்னைக்கு என்ன தூரத்துல இருந்துச்சு அப்படின்னு நோட் பண்ணி பாக்குறப்ப ஆண்டுதோறும் மூணு புள்ளி எழுவத்தெட்டு சென்டிமீட்டர் வந்து தூரமா போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு சாக்கை கொடுத்துட்டாங்க. இப்படி சொன்னது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படி தூரமாக நிலா போச்சு அப்படின்னா பூமியோட சுழற்சி வேகம்ன்றது குறைஞ்சு போயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது எப்படா குறையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பூமியோட சுழற்சியோட வேகத்தை நிலாவோட நிலாவும் வந்து பாத்தீங்கன்னா கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கறதான் ஒரு உண்மையான விஷயம். நிலாவை மட்டும் தனியா எடுத்து தள்ளி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பூமி கர கரகரன்னு சுத்தி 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 சரு சரு சுத்த ஆரம்பிச்சிடும். அப்ப பூமியோட வேகத்தை கட்டுப்படுத்துறது நிலாவும் ஒரு காரணம் அப்படிங்கிறதுனாலதான் பூமியோட ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரமா இருக்கு. இன்னும் ஒரு சில ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிலா வந்து தொடர்ந்து பின் தூரமா போய்கிட்டே தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒண்ணு புள்ளி நாலு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி நிலா இருந்த தூரத்தை விட இப்ப அதிகமான தூரத்துலதான் இருக்கு. அப்ப அப்ப வந்து பாத்தீங்கன்னா அப்ப இருந்த தூரத்தை விட இப்ப அறுபதாயிரம் கிலோமீட்டர் தூரமா தான் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதெல்லாமே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கணக்கீடு மூலமா தான் இதெல்லாம் இப்படி இருக்கும் இப்படி இருக்கும் இதுதான் காரணம் அப்படிங்கிறதெல்லாம் தெள்ள தெளிவா சொல்றதுக்கான காரணம் ஒரு கணக்கீடு அப்படின்னு சொல்லலாம். அப்ப மூணு புள்ளி எழுபத்தெட்டு சென்டிமீட்டர் ஆண்டுக்கு விலகி விலகி போச்சு அப்படின்னா நம்ம பூமியோட ஒரு நாள் இருபத்தி அஞ்சு மணி நேரமா மாறிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே இருபத்தஞ்சு மணி நேரமா அடடா பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினைக்கலாம். ஒரு சிலர் என்ன நினைப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருபத்தஞ்சு மணி நேரம் வச்சோம்னா ஆல்ரெடி இவன் நம்மளுக்கு டே நைட் போயிட்டு வேலை வாங்கிட்டு இருக்காங்க, இருபத்தஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு மணி நேரம் சேர்த்து வாங்குவானுங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அப்படிலாம் இப்ப நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்ப என்ன சொல்றாங்க, பல கோடிக்கணக்கான வருடங்களுக்கு அப்புறம் தான் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அப்ப அதை பார்க்கறதுக்கு நம்ம இருக்க மாட்டோம் அப்படிங்கிறது தெளிவான உண்மை. அப்ப எத்தனை கோடி ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இருபது கோடி ஆண்டுகளுக்கு அப்புறமா தான் இந்த நிலா வந்து அவ்வளவு தூரத்துக்கு போகும். அதாவது ஒரு மணி நேரம் தூரம் ஒரு நாள் அப்படின்னா இருபத்தஞ்சு மணி நேரமா மாறுறதுக்கான கால அளவு இருபது கோடி ஆண்டுகள் இந்த நிலா கொஞ்சம் கொஞ்சமா பின்னோக்கி போனா தான் அந்த அந்த இருபத்தஞ்சு மணி நேரம் நம்ம பூமிக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த அவங்க சொல்றாங்க. அப்ப இப்போதைக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாம் எதுவுமே கிடையாது. விண்வெளியில் நடக்கக்கூடியதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு விலகுது அப்படின்னா மில்லி மீட்டர் கணக்குல தான் விலகும். தூரமா இருக்கு அப்படின்னா பல ஒளியாண்டுகள் தொலைவுல தான் இருக்கும். பெருசா இருக்கு அப்படின்னா அதுவும் பில்லியன் கிலோமீட்டர் அந்த அளவுக்கு தான் பெருசா இருக்கும். இந்த சின்ன தேசத்துல அந்த மாதிரி பெருசா எல்லாம் பெருசுதான். விண்வெளியை எடுத்துக்கிட்டோம்னாலே பிரம்மாண்டம் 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 அப்படிங்கிறதான் தெரிய வரும். விண்வெளியிலேயே பிரம்மாண்டமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அது விண்வெளி தான். விண்வெளியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸ், அந்த எம்டி வேக்கண்ட் இடம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான இது இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட பல கோடி ஒளியாண்டுகள் அளவுக்கு கூட வெற்றிடமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்தெல்லாம் நட்சத்திரங்களே இல்லாம இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அந்த இடத்துக்குலாம் நம்ம உள்ள போனோம் அப்படின்னா நம்ம கை காலையே நம்மளால பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருட்டான பகுதிகள்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. இந்த மாதிரி பிரபஞ்சத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு நிறைய விதமான ஆச்சரியங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கு. அதுல இந்த நிலாவை பத்தி இவங்க சொன்ன விஷயமுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. நம்ம எல்லாரும் சின்ன வயசுல ஒரு கதையை வச்சு கன்ஃபியூஸ் கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிலாவுல ஒரு பாட்டி வடை சுட்டு வித்துது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்றாங்க. இந்த கதையை யாருமே நமக்கு முழுசா இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. நாம கேட்ட கதையெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஊர்ல ஒரு பாட்டி வடை சுட்டு வித்துக்கிட்டு இருக்கும். அப்ப அந்த பக்கமா வந்த ஒரு காக்கா என்ன பண்ணுது, அந்த பாட்டிக்கே தெரியாம வடையை தூக்கிட்டு போய் ஒரு இடத்துல வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த சமயத்துல அந்த சைடா வந்த ஒரு நரி, தந்திரமிக்க நரி, நரினாலே தந்திரமிக்கது அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. அப்ப அந்த நரி என்ன பண்ணுது, காக்கா நீ ஒரு பாட்டு பாடு அப்படின்னு சொல்லவும் காக்கா என்ன பண்ணுது, அந்த வடையை கீழே போட்டுருது. உடனே அந்த நரி சாப்பிட்டுருது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கதைகள் வரும். அந்த பாட்டிக்கும் இந்த பாட்டிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு எனக்கு தோணுது. அப்ப நிலாவில பாட சுட்ட பாட்டிக்கு என்ன கதை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் தெரிஞ்சு அப்படின்னா அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. ஆனா சைனாவில வேற மாதிரியான ஒரு கதை சொல்றாங்க.
இதே பாட்டி அங்கேயும் வடை சுட்டுருக்குறாங்க, அங்கேயும் ஒரு காக்கா வந்திருக்கு. அது என்ன கதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே கமெண்ட் செக்ஷன்ல நீங்க அந்த கேள்வியை கேட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம அந்த வீடியோல அந்த கதையை இங்க வந்து சொல்ல போறோம். இந்த காணொலியை பத்தின உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. நன்றி.